அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றாய் நீ. அன்புக்குரியவர்களே, புனித எலிசபெத் ஆன் சீட்டன் என்கிற புனிதரின் வாழ்வில் ஜெபமாலையின் முக்கியத்துவத்தோடு இன்று Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புனித எலிசபெத் ஆன் சீட்டன் அமெரிக்காவில் நியூயார்க்கில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி எட்டில் பிறந்தவர். இவரை குறித்து சொல்லும்போது சொல்வார்கள், அமெரிக்காவின் முதல் அமெரிக்காவில் பிறந்த முதல் புனிதர் என்று இவரை சொல்வார்களாம். ஐந்து குழந்தைக்கு தாயானவள், ஐந்து குழந்தைக்கு திருமணமாகி ஐந்து குழந்தைக்கு தாயானவள். அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயதில்தான் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையில் கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாறுகிறார். இவர் அன்னை மரியாளின் மீது கொண்டிருந்த பக்தி அளவு கடந்த பக்தி. அதை இவர் என்ன சொல்றாங்க, மாதா என் தாய் எனக்கு அன்பை கற்றுக் கொடுக்களா கற்றுக் கொடுக்கிறாள், அவள் வழியாக நான் இயேசுவை நெருக்கமாக அறிகிறேன் அப்படின்னு சொல்றார். தன்னுடைய துன்பங்களையும் மகிழ்ச்சியையும் மாதாக்கிட்ட ஒப்படைப்பாராம். அப்படி ஒப்படைச்சுட்டா என்னுடைய வாழ்வின் குழப்பமான இருளான சூழலில் எனக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாக அவர்தான் இருக்கிறார் என்று சொல்வார். அன்புக்குரியவர்களே, ஜபமாலையின் மீது பக்தி, இதை இவர் தன் சகோதரிகள் சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி அவங்கள்ட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிக்கும்படி வழிகாட்டுகிறார், அதை மட்டும் விட்டுறாதீங்க, டெய்லி நீங்க ஜெபமாலை சொல்லியே தீரணும் அப்படிங்கிறத அந்த முறையை அவர்களுக்கு கட்டாயப்படுத்தி கற்றுக் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஜெபமாலையை குறித்து இவர் சொன்ன வார்த்தைகள் சொல்லும் பொழுது, ஜெபமாலை எனது ஆன்மாவை அமைதிக்கு கொண்டு செல்கிற ஒரு சங்கீதம் என்று சொல்லுகிறார். தன்னுடைய ஆன்மாவை அமைதிக்கு கொண்டு செல்லும் ஒரு சங்கீதமாக அவர் அதை பார்க்கிறார். இந்த ஜெபமாலை என்பது மௌன முத்துக்கள், மௌன முத்துக்கள் ஒவ்வொன்றும் மாதாவினுடைய அன்பின் நினைவுகளை எனக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கிறதுன்பாங்களாம். மரியாள் எனது தாய், நான் அவளின் குழந்தை, இதை நினைச்சாலே என் இதயம் அமைதி அடைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க.
மணிய மரியா என் தாய், நான் அவளுடைய பிள்ளை. இதை நினைச்சு பார்த்தாலே போதும், என்னுடைய மனம் என் இதயம் அமைதி அடைந்துவிடும். அதோடு இல்லை, ஜெபமாலை ஜெபிக்கிறதுங்கிறது என்னுடைய சுவாசம் போல அப்படிங்கிறாங்க. எனக்கு ஆறுதலே அதுதான், எனக்கு ஆறுதலே அதுதான். ஜெபமாலை ஜெபிப்பது என் சுவாசம் போல் இருக்கிறது என்று. ஜெபமாலை என்பது என்னுடைய தோழி. அது என்னுடைய அவநம்பிக்கையிலிருந்து என்னை நம்பிக்கையை கூட்டிகிட்டு போவோம். எவ்வளோ பெரிய வல்லமையான ஒரு கருத்து பாருங்க. ஜெபமாலைங்கிறது என் தோழி, அது என்ன அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கையை கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, ஜெபமாலையை கையில் எடுங்கள், ஜெபியுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அவநம்பிக்கையிலிருந்து நம்பிக்கைக்கு போவீங்க. உங்களுடைய இருளான சூழலில் நம்பிக்கை நட்சத்திரமாக நம் தாய் நமக்கு துணையாக இருப்பாள். ஜெபமாலையை கையில் எடுத்தால் உன்னுடைய ஆன்மா அமைதி பெறும். மீண்டும் நாளை வேறொரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.